போராட்டங்கள் நமக்கு ஒன்றும் புதுசில்லை தொடர்ச்சியா கொண்டாடி தான் இருக்கேன் அப்போ அன்னைக்கு நான் வந்தேன் இப்போ நமக்கு ஒரு வழி இருந்தது நான் வந்து தம்பிஜா அன்னைக்கு எண்ணூர்ல எண்ணெய் கொட்டினபோது தான் அந்த அதுல ஒரு தேதியை புரிய நம்ம வந்து போராடலான்னு சொல்லிட்டு போனேன் அதுக்கெல்லாம் தூத்துக்குடியில் வெள்ளம் வந்துச்சு அங்கே ஓடிட்டேன் அங்கே மக்களோட

கொடுப்பாங்க நீங்க எல்லாம் போனாலும் நான் போராடுவேன் இந்த பிரச்சனை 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 என் நம்ம நாட்டு மக்கள் தம்பியில் அதனால இந்த ஒரு இடம் தான் இருக்கு நமக்கு இத விட்டுட்டா நம்ம பிள்ளைகள் வாழ முடியாது நமக்கு எதுவும் நெருங்கி எல்லாத்தையும் முடிச்சு முடிச்சு இங்க இருக்கிற தூக்கி விட்டு

பொறுமையா வரிசையில் நீங்க தம்பி தருவாங்க அந்த பொருளை வாங்கிட்டு இருப்போம் அன்னைக்கே எல்ல கொள்ள போயிட்டு போயிட்டு நம்ம

அது என்ன நடந்துருக்கு அவங்க அப்படியே வந்து ரசாயன உரம் தயாரிக்கிற தொழிற்சாலையாக மாத்திட்டாங்க அதுக்கு அமோனியா எல்லாம் தயாரிக்க முடியாது அது என்ன நடந்திருக்குன்னா அந்த கப்பல் மூணு கிலோமீட்டருக்கு அங்க இருந்து குழாய் அந்த குழாயிலேருந்து இருந்து கப்பல் வெளிநாட்டு கப்பல் அமோனியா வந்து இந்த உள்ள குழாய் வெளியா கொண்டாந்து அந்த டேங்க்ல ஏற்றுறாங்க அது என்னன்னா அது அந்த குழாய் வந்து தரமாக இல்லை நம்ம சைக்கிளில் மோட்டர் பைக் பஞ்சர் மாதிரி பேச்சு பேச்சாக ஒட்டி வச்சிருக்கா ஆனா போய் பார்த்தேன் அது பாதையில் என்னடா அப்படின்ட்டு அதில் ஒரு தம்பியில் சொன்னாங்க அன்றைக்கி நல்ல வாய்ப்பாக நமக்கு தண்ணி கிடந்துக்கிறதுனால தண்ணிக்குள்ளேயே இது கசிஞ்சிட்டதுனால கொஞ்சம் வீரியம் குறைஞ்சிட்டு ஒரு ஒரு இப்படி இந்த இந்த தண்ணியை நாம் போகும்போது வத்தி இருந்துச்சு அந்த மாதிரி வத்தி இருந்து ஜீப்பு வெடிச்சு கசிஞ்சிருந்தேன்னா பெரிய சேதம் நமக்கு வந்துருக்கும் அப்போ அந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு டன்னு அந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு டன்னு அந்த கொள்ள அளவுக்கு இப்போ நாலாயிரம் டன் அதில் இருக்குது அம்மாங்க அக்கச்சி

அந்த திருச்சி ஏர்போர்ட் விரிவாக்கத்தை திறந்து வைக்க வர நம்ம இவ்வளவு வெள்ளத்துல செத்து தூத்துக்குள்ள மட்டும் குறைஞ்சது அறுபது இருபது செத்தே போயிட்டாங்க வெள்ளத்துல போயிட்டாங்க உடலே எடுக்க முடியும் அதை வந்து ஒருத்தர் கூட கேட்கல ஒருத்தர் கூட கேட்கல நான் போய் ஒரு ஊரா போய் மக்களுக்கு இந்த பொருள்களை கொடுத்து உதவுனே அவனை காட்டிடாத செய்தியா போட்டுறாத அவனுக்கிட்ட மைக்கை நீக்கிறாதுன்னு சொன்னாங்க அதுக்கு பயப்படுறனாலேயே நான் நினைச்சுக்கிட்டேன் அந்த பயம் உங்களுக்கு இருக்கட்டும்னாலே நல்ல இதயமா இருக்கு நம்பிக்கையோடுதான் நம்மள மீறி ஒண்ணும் நடக்க போறது இல்லை நடந்துருச்சு நம்ம முன்னோர்கள் ஏமாந்து விட்டுட்டாங்க இந்த ஆளுகளை நிறுவாங்க மூடுறதுதான் அது இனி நம்ம போராடி தான் அதை மூட முடியும் அதனால நீங்க நம்பிக்கையோட இருங்க நான் உங்களுக்குள்ள உங்க கூட இருக்கேன் அமோனியாலை மட்டும் இந்த உரையை மட்டும் மொத்தமா மூணும் அனல் மின்சாரத்தையும் உலர் சாம்பல கூட்டி கூட்டி அவங்க வந்து அந்த போகும்போது சாப்பிடற சாப்பாடு சாம்பல் புடவையை தாய் தாயப்பட்டா அது சாம்பலா வருது கருப்பு புடவை போட்டா வெள்ளையா வருது மஞ்சள் புடவை போட்டா வெள்ளையா வருது என் காடு கருப்பு கருப்பு மின்சாரம் தயாரிக்கலாம் அனல் மின்சாரத்துல இந்த நிலக்கரியில தான் தயாரிக்கணும் ஒன்றும் இல்லை சூரிய ஒளியில தயாரிக்க முடியும் காற்றலையில தயாரிக்க முடியும் இந்த கடல் அலையில தயாரிக்க முடியும்

மிழரா வரோ நீங்க நகருங்க வரப்போகுது வரப்போகுது மாற்றோம் சீமா வந்தா தான் தமிழ்நாட்டுக்கு ஏற்றோம் ஐயா வரப்போகுது வரப்போகுது மாற்றோம் சீமா வந்தா தான் தமிழ்நாட்டுக்கு ஏற்றோம் வரப்போகுது வரப்போகுது மாற்றம் சீமா வந்தா தான் தமிழ்நாட்டுக்கு ஏற்றோம் ஐயா வரப்போகுது வரப்போகுது மாற்றம் சீமா வந்தா தான் தமிழ்நாட்டுக்கு we